ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பிக் பிரேக்கிங்கான அப்டேட். ஜீ தமிழில் ஒரு popular prime time serial end ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ யாருமே அதை கெஸ் பண்ணலை. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவன் தேர்ட்டிக்கு லான்ச் பண்ணி கரண்டாக சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்லாட்டில் டைம் சேஞ்ச் ஆகி ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. நினைத்தேன் வந்தாய் சீரியலோடைய கிளைமேக்ஸ் தான் கூடிய சீக்கிரம் வர இருக்கு. இந்த சீரியல் ஜான்வரியில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் தான் லான்ச் பண்ணாங்க. இன்னும் ஒன் இயர் கூட ஆகலை. பட் சடனாக ஏன் இவ்வளோ சீக்கிரம் எண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது முழுக்க முழுக்க சேனலோடைய டெசிஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை ரொம்பவே கான்ஃபிடென்ஷியலாக மெயின்டைன் பண்ணாங்க. பட் கிளைமேக்ஸ் ஷூட்டே வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் தேர்ட் அன்னைக்கு அப்படின்ற மாதிரி நியூஸ் எனக்கு காதுக்கு வந்துச்சு. ஸோ அதனால தான் இன்றைக்கே அப்டேட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த சீரியல் மூலமாக தான் ஃபர்ஸ்ட் டைம் வெள்ளித்திரையிலேருந்து சின்ன திரையில ஹீரோவாக ஆக்டர் கணேஷ் அவர்கள் களமிறங்கினாங்க. ஈவன் ஃபர்ஸ்ட் சுடர் வந்து ஜாஸ்மின் பண்ணாங்க. அவங்கள தொடர்ந்து அபிராமி வெங்கடாச்சலம் அவங்களுமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோயினாக சீரியலில் வந்து என்ட்ரி கொடுத்தாங்க. ஸோ ஒரு அழகான கதை களத்தோட நல்ல குட்டீஸை வச்சு சூப்பராக மூவ் ஆகிட்டு இருந்துச்சு. சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்லாட்டில் டூ ப்ளஸ் டிஆர்பி வாங்கி ஒரு சூப்பரான டிஆர்பியுமே வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் ஏன் இப்படி ஒரு சடன் டெசிஷன் சொல்லிட்டு எனக்கு தெரியல. இன்னும் சில நியூஸ்மே கேள்விப்பட்டேன். ஸோ அதெல்லாம் வந்துட்டு நான் இங்கே ஷேர் பண்ண முடியாது இல்லையா? எனிவேஸ், நல்லா போயிட்டு இருந்த ஒரு சீரியல் இவ்வளோ சீக்கிரம் எண்ட் பண்ணுறது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் எபிசோட் தான் வந்து கிராஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆஸ் பர் சோர்சஸ், நினைத்தேன் வந்தாய் சீரியலுடைய கிளைமேக்ஸ் வித்தின் டூ வீக்ஸில் வர இருக்கு. ஸோ இந்த சீரியலை ரீப்ளேஸ் பண்ணி தான் நியூ சீரியல் வர இருக்கு. அதாவது சிப்பு விராத்லாம் ஆக்ட் பண்ணுறாங்களே அந்த serial. But six o'clock slot கிடையாது, வேற ஒரு ஸ்லாட். என்ன ஸ்லாட் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. அதுக்கான அஃபிஷியல் அப்டேட் வரதுக்கு முன்னாடி நான் வந்து உங்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். யாரெல்லாம் நினைத்தேன் வந்தாய் சீரியலாக மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.